குருவே சரணம். வரக்கூடிய ஜனவரி 13, அதாவது 13/1/2025 திங்கட்கிழமை, அன்றைய தினமே ஒரு ஸ்பெஷல் டே. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உலகத்துக்கே தெரிஞ்சது போகி பண்டிகை. அதாவது தை 1க்கு முன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, பழையதெல்லாம் தூக்கி நம்ம வீட்டில் இருக்க பாய் தலையணை பெருசுகளெல்லாம் தூக்கி போட்டு எரிக்கிற ஒரு நாள்னு சொல்லி கூட சொல்லுவாங்க, போகி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை நடனம். அது பெரும்பாலும் சிவன் ஆலயங்களில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இங்கே சிவ நடனம் அப்படின்னாலே ஒன்றே ஒன்று தான், இந்த இடத்துல இருக்க ஜோதியினுடைய நடனம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு பௌர்ணமி. இது எல்லாம் ஒரு சேர வருது. என்ன விசேஷம், என்ன கோயிலுக்கு போகணும், என்ன பூஜை பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணுங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்து வந்தால், நம்ம சபை என்ன பண்ணணும்னா, எப்பயுமே கோவில்களுக்கு போகிறதையோ கோவில்களில் போய் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதையோ நாம் எப்போவுமே பரிந்துரை செய்கிறதில்ல. என்ன காரணம்னா, அங்கே நடப்பது அனைத்தையும் நமக்குள்ளார பாருங்க அப்படின்னு சொல்லித்தான் அடிக்கடி சொல்லுவோம். அன்றைய பொழுது இருக்கக்கூடிய எத்தனையோ தத்துவங்களில் தனஞ்சய தத்துவம் நம்ம சபை அடிக்கடி முன்னிறுத்தக்கூடிய தத்துவம். இந்த தனஞ்சயனுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னன்னா, இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிபதிக்கு பேர் ஈசானன். கீழே வந்து தன்னுடைய ஆளுமையை சைலண்ட் மோட்ல இருக்கிற இன்னொரு அதிபதிக்கு பேர் தனஞ்சயன். இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு குவாலிட்டி இருக்குது. இப்போ ஈசானன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தர்ப்பணத்திற்கு அதிபதினு சொல்லுவாங்க. அதாவது நடப்பு வாழ்க்கையில் என்னை பிடிச்சி என்னை பின்னால் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க தோஷங்களையும் சாபங்களையும் விலக்கி கொடுத்து வாழ்க்கையை சந்தோஷம் பிரியமாக வெற்றிகரமாக வாழ்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறவர். இவருடைய லிமிட்டை தாண்டி இவரால் அழிக்க முடியாத சில சாபங்களும் தோஷங்களும் சில விஷயங்களும் இருக்கும். அதை இந்த உலகிலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே தன்னால் அழிக்க முடியாது என்று எல்லாரும் கைவிட்ட ஒன்றை அழிக்க முடியும் அப்படின்னா அது தனஞ்சயன் என்ற காற்றினால் மட்டும்தான். இதை சித்தர்கள் சொல்றாங்க, அழிக்க முடியாததை அழிக்கும் வல்லமை கொண்டவன் அப்படின்னு தனஞ்சயனுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க பார்த்துங்க. அப்படிப்பட்ட தனஞ்சயனை இந்த மாதிரியான முக்கியமான திருநாட்களில் பயன்படுத்த தெரியுதுன்னு வைங்களேன். நீங்கள் சொல்றது இல்லையா, எத்தனை ஜென்மமாக எனக்கு இந்த பிரச்சனை தொடர்ந்து வருதோ, எவ்வளோ ஜென்மமாக இந்த பாவமும் சாபமும் என்னை பிடிச்சு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த அற்புத திருநாள் துணை செய்யும். என்ன செய்யணும்? முதல்ல தனஞ்சயன்னா யாருன்னு தெரியணும்.
அவருடைய வேலை என்னன்னு தெரியணும். அவரை தூண்டுறதுக்கான ரகசியங்கள் என்னன்னு தெரியணும். அப்படி தூண்டுனா அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியணும். தெரிஞ்சா வாழ்க்கையில நாம் அனுபவிக்காத அத்தனை சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் நம்மளால் அனுபவிக்க முடியும். அதுதான் நம்ம சபை நடத்தக்கூடிய பௌர்ணமி திதியில் நடத்தக்கூடிய தனஞ்சய தந்திராவினுடைய சிறப்பு. தனஞ்சயன்னா வேற ஒன்றும் இல்லை, காற்று. அந்த காற்றுக்கு சித்தர்கள் அடைமொழி என்ன பேர் சொல்றாங்கன்னா, ஆதிசேஷன், அதுவும் தனஞ்சயனுடைய பேர். பிரம்மா, அதுவும் தனஞ்சயனுடைய பேர். மகாலட்சுமி, அதுவும் தனஞ்சயனுடைய பேர். விநாயகன், அதுவும் தனஞ்சயனுடைய பேர். காலபைரவன், அதுவும் தனஞ்சயனுடைய பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு பிரம்மான்னா ஒரு குவாலிட்டியை சொல்லி நமக்கு பழக்கி வச்சிருப்பாங்க. ஆதிசேஷன்னா அதுக்கு ஒரு குவாலிட்டியை சொல்லி பழக்கி வச்சிருப்பாங்க. மகாலட்சுமி அது ஒரு குவாலிட்டி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு குவாலிட்டியை நமக்கு அடையாளமாக சொல்லியிருப்பாங்க. மகாலட்சுமியா எவ்வளோ கேட்டாலும் பணம் கொடுக்கும், காலபைரவனா இப்படி காப்பாற்றுவார், இப்படின்னெல்லாம். இது எல்லாமே ஒருத்தருக்கு பேருன்னா உங்களால் நம்ப முடியுதா? இது எல்லாமே ஒருத்தருடைய பேர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஒருத்தருக்கு இந்த குவாலிட்டியெல்லாம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அந்த குவாலிட்டியை நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அந்த குவாலிட்டிக்கு சொந்தமான ஒருத்தரை நாம் பயன்படுத்தணும். இப்போ இந்த தனஞ்சயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்னார்மேனியன் ஒரு பேர். இந்த தனஞ்சயன் காற்றிற்கான ஒரு கலர் வர்ணம் பொன்னிறத்தில் சிவப்பு கலந்ததை போல இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பொன்னிறமாக இருக்கும், பார்டர் வந்து சிவப்பாக இருக்கும். இல்லையா ஒரு சிவப்பாக இருக்கும், பார்டர் வந்து பொன்னிறமாக இருக்கும். இப்படி இருக்குதுன்னா அந்த இடத்துல தனஞ்சயன் ஆற்றல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ தனஞ்சயன் எங்கே இருக்குது? நம்மளை சுற்றி இருக்கிற அந்த காற்றுல தான் இருக்குது. நம்ம பார்க்குறோம், எனக்கு கலர் தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த தனஞ்சயன் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு. முறையான பயிற்சி இருந்தால் கண்களை திறக்கும்போது அந்த தனஞ்சயன் நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியும். இதை ப்ரூஃபே பண்ண முடியும். நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, ப்ரூஃபே பண்ண முடியும் ஒரே டேக்கில். அப்போ நம்ம மறுபடியும் அதே இடத்துக்கு தான் வர்றோம். தனஞ்சயனை பயன்படுத்தக்கூடிய ரகசியமும் சூத்திரமும் தெரிந்தால் அதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன செஞ்சாலும் சரியாகாது அப்படிங்கிற வார்த்தை எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அதை இவர் சரி பண்ணுவார். அதுதான் இவருடைய ஸ்பெஷாலிட்டி. பிரம்மன் தலையெழுத்தை எழுதுபவனும் தலையெழுத்தை மாற்றுபவனும். அந்த குவாலிட்டி யார்கிட்ட இருக்குன்னா பிரம்மன் என்று சித்தர்களால் அன்புடன் அழைக்கக்கூடிய அந்த தனஞ்சயனுக்கு. இப்போ அந்த ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய ஈசானன் அந்த இடத்துல இருக்கு இல்லையா, ஈசானன் என்ற ஜோதியை இன்னும் பிரமாதப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே தீர்வு தான், தனஞ்சயனை கொண்டு போய் ஈசானனுடைய சேர்க்கணும். இப்போ ஒரு வீட்டில் ஃபேஸ், அதாவது எர்த்து ஒன்று இருக்கும், இந்த பக்கம் மெயின் கரண்ட் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் வெளிச்சம் பார்க்க முடியாது. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா வெளிச்சம் பிரகாசமாகும். அதே மாதிரி இந்த ரெண்டையும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் அந்த வெளிச்சத்தினுடைய பிரகாசத்தை உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்திங்கன்னா பிரகாசமான வெளிச்சத்தை பார்க்க முடியும். அது நடக்கிற நாள் தான் அந்த திரு ஆதிரை ஆருத்ரா தரிசனம். அவனுடைய நடனத்தை நீங்கள் பார்க்குற நாள். வீட்டில் ஜோதி ஏற்றுனா எப்படி வெளிச்சம் வருமோ அதே மாதிரி அந்த ஜோதியினுடைய பிரகாசத்தை நீங்கள் உணர்ற நாள். முழு வெளிச்சத்தை முழு வெளிச்சம்னா இருட்டு விலகி இருக்குன்னு அர்த்தம். இருட்டுன்னா இங்க தோஷம், சாபம் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. முழு வெளிச்சத்தை நீங்க உணரக்கூடிய நாள். போகி ஏற்கனவே என் பின்னால நான் வேண்டான்னு நினைக்கிறேன், ஆனால் என் பின்னாலே வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய கழிவுகளை எல்லாம், அது உடல் கழிவாக இருக்கலாம், மனக்கழிவாக இருக்கலாம், அதையெல்லாம் அள்ளி வெளியில எறியக்கூடிய நாள். பௌர்ணமி இந்த சக்தியினுடைய அந்த மகத்துவத்தை உணரக்கூடிய நாள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு, ஒவ்வொரு திதிக்கும் ஒரு சிறப்பு. அப்படி வரக்கூடிய ஜனவரி 13 அன்றைக்கு வரக்கூடிய அந்த பௌர்ணமி எப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டது? ஆருத்ரா தரிசனத்தை காண்பதற்கான சிறப்பு, சக்தியினுடைய வலிமையை உணர்வதற்கான சிறப்பு, இந்த சிறந்த நாள் பழைய கழிவுகளை வெளியேற்றுவதற்கான சிறப்பு. எல்லாரும் போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டை சுத்தப்படுத்துவீங்க, இருக்கிற குப்பையை வெளியே போட பார்ப்பீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற குப்பையை என்னைக்கு வெளியில் நீங்கள் போடவே மாட்டீங்க. அதுக்கு யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்னா வைராக்கியமும் புத்திசாலித்தனமும் கொண்டவர்களுக்கு. அந்த வாய்ப்பை நம்ம சபை ஏற்படுத்தி கொடுக்குது. ஜனவரி 13ஆம் தேதி தனஞ்செய தந்த்ரா அப்படிங்கிற உபதேசத்தில் அந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. யாருக்கு அந்த கர்ம கணக்குகளை இப்படியெல்லாம் நீக்கிறதுக்கு வழி இருக்குமான்னு தேடுறீங்களோ, விருப்பம் இருக்கோ, அவங்களுக்கு இது நல்ல வாய்ப்பு. நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அந்த அற்புத திருநாளை இயற்கையோடு சேர்ந்து பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்க. குருவே சரணம்.